Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இது சினிபூத். இன்னைக்கும் சினிமா பார்த்தோன்னா பல விஷயங்களை தான் நம்ம பார்க்க போறோம். ஜான்வி கபூர் அப்படின்னு சொன்னதும் பாலிவுட்ல அவங்க நிறைய படங்கள் நடிச்சுட்டே தான் இருக்காங்க. அவங்களுக்கு என்னப்பா அப்படின்ற மாதிரி படங்கள் வரிசையா போய்கிட்டே தான் இருக்கு. ஆனா தெலுங்குல தேவாரா அப்படின்ற படம் மூலியமா ஜூனியர் என்டிஆரோட நடிச்சாங்க. தேவாரா படத்துக்கு பெரிய அளவுல எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அதாவது அதோடைய பாகம் 2 எப்ப வரும் அப்படின்ற அளவுக்கு எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சுன்னா பாத்துக்கோங்களேன். இந்த படத்துல ஜான்வி கபூர் நடிச்சதன் மூலியமா ஜான்வி கபூருக்கு என்னதான் பெரிய கேரக்டர்னு இந்த படத்துல இல்லைன்னாலும் இந்த சுட்டுமல்லி மாதிரியான சாங்க்கெல்லாம் ஆடினதே போதும் அப்படின்ற மாதிரி தான் இந்த படத்துடைய ப்ரமோஷனுக்கு அது பயங்கர ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அதனால இந்த படம் ஓரளவுக்கு ஹிட்டு அப்படின்லாம் சொல்ல முடியாது. பாட்டுனால இந்த படம் பெரிய ஹிட் அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததா தெலுங்குல ராம் சரணோட இணைஞ்சு பேடி அப்படின்ற திரைப்படத்துலையும் நடிச்சிருக்காங்க. அடுத்ததா மறுபடியும் தெலுங்குலயே ஒரு ரவுண்ட் அவங்க வருவாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லப்படுது. இது போக அவங்க ஃபேஷன் வாக் அப்படின்னு சொல்லி அங்கேயும் ரொம்ப பிஸியா இருக்காங்க அவங்களுடைய மாடலிங் இண்டஸ்ட்ரியிலையும். இதே மாதிரி தமிழ்ல எப்பதான்ப்பா இன்ட்ரடியூஸ் ஆவாங்க அப்படின்ற மாதிரி எல்லாரும் கேட்டுட்டே இருந்தோம் இல்லையா? அதுக்கான ஒரு தருணத்தை பா Ranjith உருவாக்கிட்டாரு அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. பா Ranjithமே அடுத்தபடியா அட்டகத்தி தினேஷை வச்சு ஒரு படம் பண்றதா இருந்துச்சு. இந்த திரைப்படத்துல ஹீரோயினா ஜான்வி கபூரை தான் நடிக்க வைக்க போறேன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனா அவருடைய கதைகளத்துக்கு ஜான்வி கபூர் ஆப்ட் ஆவாங்களாப்பா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆவாங்கப்பா, அதுக்கு தானப்பா இயக்குனர் ஒருத்தங்க இருக்கும் அப்படின்ற மாதிரி இந்த படத்துக்கான பேச்சுவார்த்தையெல்லாம் ஜான்வி கிட்ட நடந்திருக்கான். அவங்களும் ஓகேன்ற மாதிரி கிரீன் சிக்னல் காட்டுறாங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால இந்த படத்துல மேபி அவங்க ஆன்போர்ட் ஆகிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். கங்குவா படத்துக்கு அப்புறமா சூர்யா கை வச்சிருக்கிற படம் தான் ரெட்ரோ. கார்த்திக் சுப்புராஜோடைய இயக்கத்துல சூர்யா கதாநாயகனா நடிக்க பூஜா ஹெக்டே ஹீரோயினா நடிச்சிருக்காங்க. இன்னும் ஜெயராம் அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமான நடிகர்களும் சேர்ந்து இந்த படத்துல நடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. படத்தோடைய ட்ரைலர் அண்ட் ஆடியோ லான்ச் நடந்து ட்ரைலர்லாம் ரிலீஸ் பண்ணி ட்ரைலருமே ரசிகர்கள் மத்தியில ஒரு நல்ல வரவேற்பு. இப்ப கார்த்திக் சுப்புராஜ் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. பேட்டை அப்படின்ற படத்துக்கு அப்புறமா கார்த்திக் சுப்புராஜ் ரஜினி அவர்களுக்காக தான் இந்த ஸ்டோரியை எழுதினாராம். ஆனா ரஜினி அவர்களுடைய கால் ஷீட்டு கிடைக்கிறதுக்கு முன்னாடியே சூர்யாவுடைய கால் ஷீட் கிடைச்சிருச்சு. இந்த கேரக்டருக்கு இவர் ஆப்டா தான் இருப்பார், அதுக்கேற்ற மாதிரியான கெட்டப்பை போட்டுவிட்டு மாஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதைகள்ல நிறைய மாடிஃபிகேஷன் பண்ணி இது சூர்யாக்கான கதையா உருவாக்கிட்டாங்களாம். இப்ப படம் பார்க்குற யாருக்குமே ச்சே இதுல ரஜினி நடிச்சிருந்தா நல்லா இருந்திருக்குமேப்பா அப்படின்னு சொல்ற மாதிரியான ஃபீலே வராது. ஏன்னா இதுல சூர்யாவுக்கு ஆப்டான நிறைய சீன் சீக்வன்ஸ் அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமான ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாம் இந்த படத்துல வச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இதுலயும் குறிப்பா சூர்யாவுடைய கெட்டப் வெவ்வேறு கெட்டப் அப்படின்றதுனால வேற மாதிரி ஒரு டைமென்ஷனுக்கே இந்த படம் உங்களை கூட்டிட்டு போயிடும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. பீரியாட்டிக் படம் அப்படின்றதுனால ரொம்ப இந்த படத்துக்காக மெனக்கெட்டிருக்காங்க. அந்த மெனக்கெடுதல் எல்லாமே இந்த படத்தை நம்ம பார்க்கும்போது தெரியுன்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. நிறைய விறுவிறுப்பு சுவாரஸ்யம் நிறைஞ்ச ஒரு திரைப்படமாக தான் இந்த ரெட்ரோ படம் உருவாகியிருக்கு. தேட்டர்ல மிஸ் பண்ணாம பாருங்க அப்படின்னு சொல்லி டீமே சொல்லியிருக்காங்க. லோகேஷ் கனகராஜோட இயக்கத்துல கூலி அப்படின்ற படம் போஸ்ட் ப்ரொடக்ஷன்லாம் நடந்துட்டு இருக்கு. ஏன்னா படத்தை சீக்கிரமா ரிலீஸ் பண்ணுன்ற நிலையில இருக்காங்க. படத்துடைய ப்ரமோஷன்ஸ் எல்லாம் பண்ணுன்ற மாதிரி இருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த படத்துடைய போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்ல பயங்கர கான்சென்ட்ரேட் பண்றது அப்படின்னா ரஜினி அவர்களுடைய மாசு இது எல்சியூக்குள்ள வருதா அப்படின்னு எல்லா விஷயங்களையும் சூப்பரா அப்படியே மேலாப்புல கொண்டு போயிட்டு இருக்காங்களாம். அதனாலேயே வேலைகள் ரொம்ப இழுக்குது அப்படின்னு சொல்றாங்க. லோகேஷ் கனகராஜ் எந்த சோசியல் மீடியாலையும் நான் இருக்க மாட்டேன், கொஞ்ச நாளைக்கு பிரேக் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நம்ம என்ன நினைச்சோம், எல்லாத்தையும் விட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் கூலியில இருப்பாருன்னு நினைச்சோம். ஆனா அதுதான் கிடையாது. அடுத்த படத்துக்கான ஸ்கிரிப்ட் வேலையெல்லாம் ஆரம்பிக்கிறாரு, அதனாலதான் இந்த பிரேக் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்ப கண்டிப்பா கைதி 2 தான்ப்பா, கார்த்தி வச்சு அந்த படம் தான் எடுப்பாங்க அப்படின்ற மாதிரி நம்ம நினைச்சா அதுதான் கிடையாது. கைதி 2ன்றது எடுப்போம், அதுக்கு முன்னாடி சிவகார்த்திகேயன் வச்சு ஒரு படம் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி சிவகார்த்திகேயன் ஸ்ருதிஹாசன் ரெண்டு பேரை வச்சு ஒரு சூப்பரான ஆக்ஷன் படத்தை உருவாக்குறதுக்காக லோகேஷ் ரெடி ஆயிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. அதற்கான ஸ்கிரிப்ட் வேலைகள்ல தான் இப்போ ஈடுபட்டிருக்காராம். ஸோ இதுல சிவகார்த்திகேயன் சொல்லும் போது யோசிச்சு பாருங்க, 3 அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு, தனுஷோடைய நடிப்புல ஸ்ருதிஹாசன் அதுல கதாநாயகியா நடிச்சிருப்பாங்க. இப்போ இந்த படத்துல தனுஷோடைய ஃப்ரெண்டா சிவகார்த்திகேயன் நடிச்சிருந்தாரு. ஆனா இப்போ சிவகார்த்திகேயன் ஸ்ருதிஹாசன் ரெண்டு பேரும் ஜோடியா நடிக்கிறாங்க அப்படின்றது இது கூடுதல் சிறப்பாகவும் சிவகார்த்திகேயனுடைய ஃபேன்ஸுக்கு ஒரு ப்ரௌட் மூமெண்டாகவும் தான் பார்க்கப்படுது. ஞானவேலுடைய இயக்கத்துல ரஜினியோடைய நடிப்புல ரிலீஸ் ஆன திரைப்படம் வேட்டையன். இந்த படம் பெரிய ஒரு ஹிட்டு. குறிப்பா ஃபகத் ஃபாசிலுடைய கேரக்டர் இந்த படத்துல பேசப்பட்ட ஒரு பொருளா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த படத்துக்கு அப்புறமா ஜெயிலர் 2 அப்படின்ற ஒரு படத்துல நடிக்க போறாருன்ற அப்டேட் நமக்கு வந்துருந்துச்சு. ஏன்னா கூலி படத்துடைய ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு, அடுத்தது ஜெயிலர் 2 தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த ஜெயிலர் 2 படத்துலையும் ரொம்ப அதிகமா நெல்சன் ஃபோக்கஸ் பண்றது என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் ஜெயிலர்ல மக்களுக்கு பிடிச்சதோ அதே தான் பார்ட் 2ல இருக்கணும் அப்படின்னு சொல்லி அதுலயே ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காரு. பொதுவாக ரஜினி அவர்களுமே பார்ட் 2 எதுவுமே ப்ரிஃபர் பண்ண மாட்டாங்க. ஆனா இந்த ஜெயிலர் 2க்கு பார்ட் 2க்கு ப்ரிஃபர் பண்றாருன்னா வேற லெவல்ல தான் இருக்கும் போலயே அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. அந்த என்ன மாதிரியான கதைக்களமா இருக்க போகுது அப்படின்ற கியூரியாசிட்டி இப்பவே அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. சரி, அதெல்லாம் விடுங்க. இன்னொரு பக்கம் இந்த ஜெயிலர் 2 படத்துல நடிக்கக்கூடிய நடிகைகள் நடிகர்கள் அப்படின்னு சொன்னா ரம்யா கிருஷ்ணன், மிர்னா ரெண்டு பேரும் அதே கேரக்டர் பண்றாங்க. அது இல்லாம இன்னும் கூடுதல் அட்வான்டேஜா நம்ம சிவராஜ்குமார், மோகன்லால் அவங்கெல்லாம் கேரக்டர்ஸ் பண்ணாங்க இல்லையா, அவங்களுடைய இன்புட் இந்த ஜெயிலர் 2 படத்துல இன்னுமே அதிகமா இருக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் இல்லாம இந்த ஜெயிலர் 2ல நிறைய நிறைய ஆட் ஆன் ஃபிளேவர்ஸ் எல்லாமே ஆட் ஆயிருக்கு. குறிப்பா ஃபகத் ஃபாசில் நம்ம வேட்டையன் படத்துல ரஜினி அவர்களுடைய பார்த்தோம் இல்லையா, இந்த படத்துலயும் ஃபகத் ஃபாசிலை ஆன் போர்ட் பண்ணியிருக்காங்க. ஆனா இதுல ரஜினி அவர்கள் கூடயே இருக்கிற மாதிரி இல்லாம எதிரும் புதிருமும் ஆப்போசிட் டு ஆப்போசிட் ரெண்டு பேரும் மண்டையை பிச்சுக்கிற மாதிரியான ஒரு கேரக்டர் அப்படின்லாம் சொல்லி பயங்கர ஹைப் ஏற்றிருக்காங்க. ஸோ அதுல நம்ம பார்த்ததுக்கு அப்படி ஆப்போசிட்டான கேரக்டர்ஸ் தான் இந்த படத்துல பண்ண போறாங்களாம், அதுதான் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு நம்மளுடைய சினிபுத்துல சினிமா பத்தின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.